வணக்கம் செண்டமா வியூவர்ஸ், நான் உங்கள் கபிலன். இன்னைக்கு ஒரு மிகப்பெரியான ஒரு விஷயம் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, ஐபிபிஎஸ் நடத்துற ரீஜனல் ரூரல் பேங்க் அவங்க நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்போ அப்படின்னா செப்டம்பர் ஒன்னாம் தேதி. இது மிகப்பெரிய ஒரு போஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. எவ்வளோன்னா பதிமூணாயிரம் போஸ்ட் கிட்டத்தட்ட நம்ம ரீஜனல் ரூரல் பேங்க்கு ரெக்ரூட்மெண்ட் பண்ண போறாங்க. P O level and clerical level. So இந்த பிஓ லெவலில் எவ்வளோ சேலரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த finance commission eighth pay commission படி கிட்டத்தட்ட அது எழுபதாயிரத்தை தாண்ட போகுது. கிளரிக்கல் எக்ஸாம் நாற்பதாயிரத்து கிட்டத்தட்ட வரப்போகுது. ஓகேவா? இது மாபெரும் ஆப்பர்ச்சுனிட்டி. தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஸ்டூடெண்ட்டும் பேங்க் ப்ரிப்பேராக இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் பண்ணாலும் இதை இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பதிமூணாயிரம் போஸ்ட் இல்லைங்களா, அதுதான் இதில் சொல்லியிருக்கு. நீங்க அப்ளை பண்ணணும் இந்த எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா எந்த வெப்சைட்ல போகணும் அப்படின்னா, அப்ளை பண்ற website W W dot I B P S dot in I B P S dot in அதுல போயிட்டு இந்த எக்ஸாமை அப்ளை பண்ணணும். ஓகேவா? இது என்னது? சிஆர்பி. ஓகேவா? இது வந்து common recruitment process regional rural bank. Okay, இதுல தான் போய் நீங்க அப்ளை பண்ணணும். வெப்சைட் வந்து W W dot I B P S dot in. இது எப்ப பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு சொல்லியிருக்காங்க. ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இன்னும் இருபது நாள் தான் இருக்கு. ஓகே, எக்ஸாம் பிரிலிமினரி எக்ஸாம் எப்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா டென்டேட்டிவா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நவம்பர் மாசத்துல எக்ஸாம்ஸ் வரும். அதுல இருந்து அந்த ரிசல்ட் எப்ப வரும் அப்படின்னா டிசம்பர் மாசத்துல வரும். அதுக்கப்புறம் மெயின்ஸ் எக்ஸாம் எப்ப நடக்க போகுதுன்னா ஜனவரி பிப்ரவரியில வரும். ஆனா அதோட இன்டர்வியூக்கு எப்ப வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மாசம் தான் கேப் விட்டுருக்காங்க. இந்த preliminary level, mains level, interview level. அதுக்கப்புறம் உங்களை டைரக்டா எப்ப போஸ்டிங் பாத்தீங்கன்னா உடனே உங்களுக்கு மே மாசத்துல நீங்க போஸ்டிங்லேயே போய் உட்காந்துடலாம். இது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. தமிழ்நாட்டுல இருக்கிற அனைத்து ஸ்டூடெண்ட்டும் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த பாருங்க, online examination preliminary examination November and டிசம்பர்ல வரப்போகுது. அதோட ரிசல்ட் எப்போ வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்கன்னா டிசம்பர் இல்லைன்னா ஜனவரியில. எல்லாமே ஒவ்வொரு மாசம் தான். ஆன்லைன் எக்ஸாமினேஷன் மெயின்ஸ் வந்து மெயின் எக்ஸாம் எப்போ வரப்போகுது ஆபீசர் கேடர் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் இல்லைன்னா ஜனவரி. ஸோ அதுக்கப்புறம் நீங்க இன்டர்வியூ போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜனவரியிலே. ஸோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வேலைக்கு நீங்க எப்போ போயிடலாம் அப்படின்னா பிப்ரவரி மார்ச்ல இன்டர்வியூக்கு உண்டான ரிசல்ட் வந்துடும். வந்த பிறகு நீங்க ஏப்ரல் மேலேயே நீங்க போய் ஒரு ரீஜனல் ரூரல் பேங்க்ல கிளரிக்காவோ ஒரு ஆபீசராவோ போய் உட்காந்துடலாம். சேலரி மிகப்பெரிய சேலரியா இருக்கும். ஓகேவா? இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்குன்னு சொல்லிட்டு age age category age category என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு குரூப் பி அப்படின்னா கிளரிக்கல் லெவல் ஆபீஸ் அசிஸ்டன்ட் பதினெட்டு வயசுல இருந்து இருபத்தெட்டு வயசு. ஆனா எஸ்சிக்கு அஞ்சு வருஷமும் ஓபிசிக்கு மூணு வருஷமும் தளர்வு இருக்கு. ஓகே, ஒரு கேண்டிடேட்ஸ் ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. இதுல ஒண்ணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல பிறந்தாலும் அவங்க இது கிடையாது. ஆனா அவங்க ரிசர்வேஷன் வழியா வந்துருவாங்க. ஓகேவா?
அதுக்கப்புறம் ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அவங்க இந்த இன்பிட்வீன் கேப்ல இருக்கணும். ஓகேவா? இது கிளரிக்கல் எக்ஸாம்க்கு. அப்புறம் group A officer, P O, probationer ஆபீசர்னு சொல்லுவாங்க. அவங்க ஆபீசர் ஸ்கேல் ஒன்னு, ஆபீசர் ஸ்கேல் டூ, இவங்களுக்கெல்லாம் வந்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கணும். ஓகேவா? இந்த பதினெட்டு வயசுல முப்பது வயசு வரைக்கும் இருக்கணும். அதுக்கப்புறம் பிளஸ் த்ரீ யாருக்கு அப்படின்னா ஓபிசியை சேர்ந்தவங்க, பிளஸ் ஃபைவ் எஸ்சி எஸ்டி. அதுக்கப்புறம் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரே இதுதான். ஆனா இவங்களுக்கு எதுல இருந்து பிறந்திருக்க கூடாதுன்னா அந்த கேண்டிடேட்டு பிஓக்கு அப்ளை பண்றாங்க ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு முன்னாடி பிறந்திருக்க கூடாது. ஓகே, லேட்டர் தென் ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும். ஸோ இந்த ஏஜ் இது முடிஞ்சு விட்டா அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இதுல எக்ஸாம் பேட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் ப்ரிலிமினரி எக்ஸாம்ஸ். ஸோ இதுதான் இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் இப்படிதான் இருக்கும். அப்ளிகேஷனோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பார்த்துக்குங்க. எந்த ஒரு டவுட்டா இருந்தாலும் கீழே தெரிகிற சென்டம் ஆப் நம்பருக்கு கால் பண்ணுங்க. Okay, officer scale one scale டூக்கு எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவங்க நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா கட்டணும். எஸ்சி எஸ்டி அதாவது அதுக்கப்புறம் பிசிக்கலி டிசபிள்டு பர்சன். ஓகே, அதுக்கப்புறம் மற்றதுல ஓபிசி ஜென்ரல் கேட்டகரி உள்ளவங்களுக்கு எட்நூத்தி ஐம்பது ரூபா ஃபீஸு. ஓகேவா? அதுக்கப்புறம் ஆஃபீஸர்ஸ் அண்ட் மல்டி பர்பஸ் இருக்கு, அதுக்கும் இது சேம் தான். எக்ஸாம் பேட்டர்ன் ஆன்லைன் எக்ஸாம் எப்படி இருக்குன்னா எல்லாமே online, preliminary mains exam interview இருக்கும். ப்ரிலிமினரி எக்ஸாம் எப்படி இருக்கும்னா ரீசனிங் அண்ட் நியூமரிக்கல் எபிலிட்டி மட்டும் தான் இருக்கும். எத்தனை மார்க் அப்படின்னா நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் நாற்பது நாற்பது, இது மொத்தம் எண்பது. ஓகேவா? டைமிங் பாத்துங்க, இருபத்தஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் மொத்தம் எவ்வளவு அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு முக்கால் மணி நேரம் தான் எக்ஸாம். எல்லாமே சிபிடி ஆன்லைன் மட்டும்தான். அதுக்கப்புறம் மெயின்ஸ் எக்ஸாம்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் ரீசனிங்கு, ரீசனிங் இருக்கும். ரீசனிங் நாற்பது, கம்ப்யூட்டர் நாலேஜ் நாற்பது, ஜென்ரல் நாலேஜ் நாற்பது, இங்கிலீஷ் லாங்குவேஜ் நாற்பது, ஹிந்தி லாங்குவேஜ் அது நமக்கு கிடையாது, நியூமெரிக்கல் எபிலிட்டி ஃபார்ட்டி. ஆக மொத்தம் நூத்தி இருபது நிமிஷம், ஒன்னு இருபது. ஓகேவா? ஸோ பாத்துக்க, இரநூறு கொஸ்டினுக்கு இந்த இது கேட்க போறாங்க. கட் ஆஃப் நெகட்டிவ் மார்க் உண்டு zero point twenty five, sectional cut off இருக்கு, ஓவரால் கட் ஆஃப் இருக்கு. ஸோ இவ்வளவுதான். இந்த எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணி உங்களோட ஜாபை செக்யூர் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. எது எந்த டவுட்டா இருந்தாலும் சென்டம் ஆப்க்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக விளக்குறேன். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.